மூன்று நூறு ஆண்டுகள் உறங்கிய இளைஞர்கள். ஒரு நாட்டில் சர்வாதிகார மன்னன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் சிலை வணக்கம் செய்பவன். மக்களையும் சிலைகளை வணங்கச் சொல்லி நிர்பந்தித்தான். இவனுடைய இந்த கொள்கை அந்த ஊரிலிருந்த சில இளைஞர்களுக்கு பிடிக்கவில்லை. சிலைகளை நாமே உருவாக்கி அதையே எப்படி வணங்குவது? நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்று எண்ணி ஊரை விட்டு வெளியேற முடிவு செய்தார்கள். அந்த இளைஞர்களுடன் மற்றுமொரு இளைஞனும் அவருடைய நாயும் இணைந்து கொண்டது. இவர்கள் செல்லும் வழியில் ஒரு குகையைக் கண்டனர். அதில் சிறிது நேரம் ஓய்வெடுக்க எண்ணி உறங்கிவிட்டனர். ஓராண்டல்ல, ஈராண்டல்ல, முன்னூறு ஆண்டுகள் அங்கேயே உறங்கிவிட்டனர். அவர்கள் அல்லாஹ் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் அவர்களுக்கு ஏற்றது போல் சூரிய ஒளி படாமலும் அவர்கள் புரண்டு புரண்டு படுக்கும்படியும் அல்லாஹ் வசப்படுத்திக் கொடுத்தான். அவர்களுக்கே தெரியவில்லை தாம் முன்னூறு வருடங்கள் உறங்கினோம் என்பது. முன்னூறு வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்தனர். பின் அவர்களில் ஒருவரை உணவு வாங்குவதற்காக கவனத்துடன் சென்று வரச் சொல்லி அனுப்பி வைத்தனர். அவர் உணவு வாங்கிவிட்டு கடைக்காரரிடம் சில நாணயங்களை கொடுத்தபோது கடைக்காரர் இவர் மீது சந்தேகப்பட்டு ஊர் மக்களை திரட்டிவிட்டார். ஏனெனில் முன்னூறு வருடங்களுக்கு முன்னே உள்ள நாணயத்திற்கும் இப்போதுள்ள நாணயத்திற்கும் வித்தியாசம் இருக்குமல்லவா? இந்த விஷயம் அந்த நாட்டிலுள்ள மன்னருக்கு தெரிய வந்தது. அந்த மன்னர் நல்லவர், சிலை வணக்கத்தை எதிர்ப்பவர். மன்னர் அனைத்து மக்களையும் திரட்டிக் கொண்டு குகைக்கு வெளியில் நின்று அந்த இளைஞரிடம் நடந்ததை கேட்டார். அதற்கு அந்த இளைஞர் நடந்ததை கூறிவிட்டு மீதமிருப்பவர்களை அழைத்து வருகிறேன் என்று கூறி குகைக்குள் சென்றார். சென்றவர் நீண்ட நேரமாகியும் வராததால் மக்கள் உள்ளே சென்று பார்த்தபோது அவர்கள் அனைவரும் இறந்து கிடந்தனர். இறந்தவர்களை அல்லாஹ் எவ்வாறு உயிர்ப்பிக்கிறான் என்று மக்களுக்கு உணர்த்துவதற்காக அவர்களை அல்லாஹ் முன்னூறு வருடங்களுக்குப் பிறகு எழுப்பியிருக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். இது பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அத்தியாயம் பதினெட்டு ஒன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள வசனங்களில் கூறியுள்ளான்.